வணக்கம்.
இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில முதல் கேள்வி, இப்ப வந்த மிக்ஜம் புயல், இந்த ஃபிளட்டு, செங்கல்பட்டுல வந்த நிலநடுக்கம், இதுக்கெல்லாம் காரணம் வந்து கர்மா தானா?
ம்
இந்த மந்த் வந்து மறுபடியும் இதே மாதிரி ஃபிளட் வருமா?
செங்கல்பட்டுன்னு சொல்லும்போது இது கமெண்டில் கேட்குறல உங்களுடைய கேள்வியாக கேட்குறலாம் தெரில. இது பொதுவாக ஏன்னா சென்னைக்குன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, செங்கல்பட்டுன்னு சொல்லும்போது தான் சந்தேகம் வந்தது.
இல்ல, நிலநடுக்கம் செங்கல்பட்டுல தான் சார் வந்தது.
ஓ சரி சரி. பொதுவாக கர்மா அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நம்ம பண்ணது திருப்பி நமக்கே இருக்கிறது கர்மா. பொதுவாக இது வந்து இயற்கை பேரிடவு அப்படிங்கிறது நம்ம பஞ்சாங்கங்கள்லேயே குறிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இயற்கையோட முழுமையான ஒரு பாதுகாப்பில் தான் நம்ம இருக்கோம். அந்த இயற்கையில் சில விஷயங்கள் நம்ம இயற்கையில் சில கொந்தளிக்கிற மாதிரி, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து போர் போடுறோம், நிலத்தை வந்து ஓட்டை போடுறோம், இந்த மாதிரி வீடு கட்டும்போது ஃபவுண்டேஷன் போடுறோம், இதெல்லாம் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இயற்கையோடைய சீற்றங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே அந்த காலகட்டத்திலேருந்தே எல்லா இடங்கள்லையும் நீங்கள் துபாயில் பார்த்துட்டீங்கன்னா ஃப்ளட்டு வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் அதிசயமாக இருக்கும், பாலைவனம் மாதிரி ஏரியாது, அந்த இடத்துல கூட அந்த மாதிரி ஃப்ளட்டு வந்திருக்கு. ஆனால் துபாய் இன்றைக்கி பார்த்துட்டோம்னா பிரம்மாண்டமாக இருக்கிற நீங்கள் பார்த்துட்டு உடனே அந்த அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணி சரி பண்ணியிருக்கா. இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது யதார்த்தமாகவே இருக்கக்கூடியது தான். அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா இந்த இது வந்து பிரளயம்னு சொல்லுவாள். இந்த பிரளயத்துக்குன்னு தெய்வங்கள் இருக்குது, இந்த பிரளயத்துக்குன்னு இந்த சுவாமி இருக்கார், அதுக்கெல்லாம் வேண்டிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் அந்த காலத்திலேயே இருந்திருக்கு.
இப்போ அந்த மாதிரி வேண்டுதல்களை முறைப்படி செய்யறாங்களா, இல்ல என்ன மாதிரி செஞ்சா இதெல்லாம் தவிர்க்கலாம்?
உங்களுக்கு தெரியுமே, மா ராமேஸ்வரத்துலலாம் மழை வரத்துக்காக ஹோமம் பண்ணுறதெல்லாம் இருந்திருக்கேன். இப்போ இடைப்பட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மழை வர்றதுக்காக யாகங்கள் பண்ணுறது, விவசாயிகள் நன்னா இருக்கிறதுக்காக விவசாயம் நன்னா இருக்கிறதுக்காக பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவள் நன்னா இருக்கிறதுக்காக இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு பெரிய பெரிய தலைவர்கள் வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது அற்புதமான யாகங்கள்லாம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதனால் இதற்குன்னு கண்டிப்பாக இயற்கை சீற்றத்துக்கும் உண்டான தெய்வங்கள்லாம் உண்டு.
இது இந்த மாசத்தை ஏதாவது குறிக்குமா சார்? ஏன்னா பர்டிகுலரா டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து இப்ப வரைக்குமே இந்த டிசம்பர் மாசத்துலலாம் இந்த மாதிரியான பிரளயங்கள், பிரச்சனைகள் நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமே இப்படி இருக்குன்னு பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். ஏன்னா அந்த மாதத்துல தான் அந்த கிரக சேர்க்கை அப்படி ஏற்படுறது, அதனால் அது அப்படி இருக்குது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இதே மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோ நல்லா இல்லை.
ரொம்ப நன்றி சார், ஒரு தெளிவான பதிலுரை அளித்ததுக்கு.
நன்றி.